தென் தமிழ்நாட்டில் கட்டமைப்பு சார்ந்த இதய இண்டர்வென்ஷனல் சிகிச்சை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. தென் தமிழ்நாட்டின் முதன்மை மருத்துவமனை என புகழ்பெற்றிருக்கும் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இதய சிகிச்சைகளில் ஒன்றான இதயத்தின் வால்வுகள் மற்றும் சுவர்கள் போன்ற கட்டமைப்பை பாதிக்கும் நிலைமைகளுக்கு குறைந்தபட்ச ஊடுருவல் சிகிச்சைகளின் வழியாக சிகிச்சை அளிப்பதில் மேம்பட்ட நிபுணத்துவத்தை கொண்டிருக்கிறது. அதிக ஆபத்துள்ள இதய நோயாளிகளின் உயிர்களை காப்பாற்றவும் இதயம் தொடர்பான சிக்கல்களால் பாதிக்கப்பட்ட உறுப்புகளின் இயக்கத்தை மீட்டெடுக்கவும் இம்மருத்துவமனையின் உயர் உட்கட்டமைப்பு வசதிகளும் மருத்துவர்கள் குழுவின் அனுபவம் மிக்க செயல்திறனும் நிபுணத்துவமும் உதவியுள்ளது. சமீபத்தில் எழுபது வயதான ஒரு முதியவருக்கு கிழிந்த பெருந்தமனி விரிவாக்க பிரச்சினைக்கு சிகிச்சை அளிக்க டெவர் என அழைக்கப்படும் சிகிச்சையை இம்மருத்துவமனை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. இதய கீழ் அறைகளில் பிரச்சினை ஏற்பட்டிருந்த அறுபத்தி எட்டு வயதான ஒரு ஆண் நோயாளிக்கு கடுமையாக குறுகியிருந்த வால்வை மாற்றுவதற்கு கத்தீட்டர் அடிப்படையிலான சிகிச்சை அளித்தது. டிஏவிஆர் என அழைக்கப்படும் அறுவை சிகிச்சை அல்லாத ஒரு மருத்துவ செயல்முறையில் நாற்பத்தி ஒரு வயதான ஒரு ஆண் நோயாளிக்கு திறந்தநிலை இதய அறுவை சிகிச்சைக்கான அவசியத்தை தவிர்த்து டீர் என்பதனையும் இம்மருத்துவமனை வெற்றிகரமாக செய்து குணப்படுத்தியிருக்கிறது. டிஏவிஆர் சிகிச்சை உத்தி குறித்து டாக்டர் சிவகுமார் கூறுகையில், அறுபத்தி எட்டு வயதான ஒரு முதியவருக்கு பெருநாடி வால்வு சுருக்கம் கடுமையானதாக இருந்தது. அடைப்பின் காரணமாக இதய செயல் இழப்பு நிலையோடு அவர் இம்மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இதயத்தின் இரு கீழறைகளும் சரியாக செயல்படாத நிலை, இரத்தத்தை வெளியேற்றும் இதயத்தின் திறன் குறைவு, சிறுநீரக செயல் இழப்பு, வயிற்றில் நீர் கோர்த்தல் மற்றும் நுரையீரலில் அதிக இரத்த அழுத்தம் ஆகிய பிரச்சனைகள் இருந்தன. பரிசோதனை மற்றும் டயாலிசிஸ் சிகிச்சை மூலம் நிலைப்படுத்தப்பட்ட பிறகு மருத்துவ குழுவினர் இந்நோயாளிக்கு டிஏவிஆர் செயல்முறையை மேற்கொண்டனர். தொடையின் ஒரு சிறிய துளை வழியாக மேற்கொள்ளப்பட்ட இச்சிகிச்சையில் நோயால் பாதிப்படைந்திருந்த வால்வு மாற்றப்பட்டது. மாற்றப்பட்ட புதிய வால்வு செயல்பட தொடங்கியதும் நோயாளியின் இதயம் மற்றும் சிறுநீரக செயல்பாடுகளில் விரைவான முன்னேற்றம் காணப்பட்டது. அவரது கல்லீரல் செயல்பாடும் சீராக தொடங்கியது. அதைத் தொடர்ந்து அவர் சீரான உடல்நிலையோடு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியிருக்கிறார் என்றார்.